Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் என்ன பார்க்க போகிறோன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குங்க. நம்ம சென்னை மெரினாவில் கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் வாட்ச் பண்ண அந்த aircraft ஷோ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் எப்படி ட்ராவல் ஆகி போனேன், என்னென்ன இடர்கள்லாம் வந்தது, அதையும் மீறி கடைசியாக அந்த ஷோவை எப்படி நாங்கள் பார்த்தோம். இதில் நான் என்னால் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஷோ தாங்க பார்க்க முடிஞ்சது. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர், கசின்ஸு அவங்கெல்லாம் எடுத்த வீடியோஸும் என் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒட்டுமொத்த ஷோவையும் உங்களுக்கு வேறு வேறு ஆங்கிளில் சூப்பராக காமிச்சிருக்கேங்க. இந்த இதை பாருங்களேன், எப்படி கூட்டம் கூட்டமாக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி 3 பேர், 5 பேர், 4 பேருன்னு சொல்லி ஒரு பைக்கில் வந்து ஏகப்பட்ட பேர் போயிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி, கொரோனாக்கு முன்னாடி நினைக்கிறேங்க, அப்போ வந்து இந்த மிலிட்ரி வார் ஷிப்பு அதெல்லாம் வச்சு ஒரு ஷோ போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஓஎம்ஆரில் வந்து ஈசிஆரோட ஓஎம்ஆர்லேயுங்க நாங்கள் கிட்டத்தட்ட அந்த ஷோ வந்து ஈவினிங் 5:30 வரையும் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் மார்னிங் வந்து ஒரு 10க்கு கிளம்பி டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் சொல்லி திருப்போரூர் எப்படியோ சுற்றி சுற்றி கடைசியில் நாங்கள் அங்கே ஒரு 3:30 4க்கு போனவங்க, க்ளோஸுன்னு சொல்லிட்டாங்க அந்த ஷோவே. ஸோ அந்த மாதிரி இதுவும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு ஆதங்கம் இருந்ததுங்க. அதனால் அடையாறில் வந்து காரை நிப்பாட்டிட்டோம். ஒரு அப்பார்ட்மெண்ட் முன்னாடி காரை நிப்பாட்டிட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சது தாங்க. ஒரு 3.5 கிலோமீட்டர்ஸை வந்து எவ்வளோ வேகமாக நடக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக நடந்தோம். ஏன்னா 5 கிலோமீட்டர்ஸ் ரீச் ஆக இருக்குன்னு போட்டிருந்தது.
ஸோ அந்த 3.5 கிலோமீட்டர்ஸ் தாண்டுறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஏர் ஷோ வந்து ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே நமக்கு அந்த ஃப்ளைட் பறக்கிறது எல்லாமே தெரிஞ்சுது. ஐயோ எங்கே நம்ம போய் சேர்றப்ப எல்லாமே முடிஞ்சிருமோ, நம்மளால் கிளியராக எதுவும் பார்க்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தாங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நடந்து போனோம். ஸோ ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு ஆட்டோ மேன் வந்து வந்தாங்க. அதாவது உள்ளக்க ஆட்டோ விடலை, பட் இறக்கி விட்டுட்டு ரிட்டன் வரும் பார்த்திங்களா அந்த ஆட்டோ. ஸோ அதை பிடிச்சி திரும்ப அவங்க வந்து அந்த மீன்லாம் வறுத்து விற்பாங்கங்க. உங்களுக்கு அந்த சைடில் வந்து இறக்கி விட்டாங்க. ஒரு சூப்பரான மேடு கிடச்சிது. அதில் ஏறி நின்று பார்த்தோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஷோ, செமையான ஷோங்க. நிஜமாகவே சொல்கிறேன், இவ்வளோ நேரம் அலைஞ்சு திரிஞ்சு வந்ததுக்கு அது ஒர்த்துனே சொல்லுவேன் நான். இந்த மாதிரி ஏர் ஷோஸ் எதுக்கு மொதல் நடத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களாங்க? நான் வந்து இதை பற்றி கூகுளில் சர்ச் பண்ணப்போ எனக்கு வந்து நிறையா விஷயங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது, அதை வச்சு பெருமையாகவும் இருந்ததுங்க. ஏன்னா நம்ம இந்தியா வந்து 4th பிளேஸில் இருக்குது இந்த ஏர்ஃபோர்ஸில். ஸோ டாப்பாக எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா United States of America, next China, அப்புறம் ரஷ்யா, லாஸ்ட் 4th பிளேஸில் இந்தியா இருக்குது. இந்தியா 4th பிளேஸில் இருந்தாலும், அதாவது இது வந்து எப்படி வந்து 4th பிளேஸ்னு சொல்கிறாங்கன்னா நம்பர் ஆஃப் aircrafts நம்மகிட்ட எவ்வளோ இருக்குது அதை பொறுத்து தான் சொல்கிறாங்க. பட் நம்ம இந்தியன் ஆர்மி சோல்ஜர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட செயல்கள்லாம் பற்றி நிறையா ஸ்டோரிஸ்லாம் இருந்ததுங்க. அதெல்லாம் வாட்ச் கேட்டப்போ ஸோ இவங்கள மாதிரி நம்ம உலகத்தில் வந்து ஒரு நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணுறவங்க, அதாவது போராடுறவங்க இவ்வளோ பேர் இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை உண்டு பண்ணுச்சுங்க. ஸோ இதில் முக்கியமாக சொல்ல போனோம்னா நம்ம தமிழ்நாடை சேர்ந்த அபிநந்தன் அவங்கள பற்றி நிறையா நியூஸஸ் வந்து நான் இதுக்கப்புறம் கலெக்ட் பண்ணி நிறைய எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப கண்டிப்பாக நம்ம இது குழந்தைங்களுக்கெலாம் சொல்லணும். ஸோ இங்கே வந்து மோஸ்ட்டாக பார்த்தவங்களையுமே அங்கே பார்க்குறப்பே வந்து நிறைய பேருக்கு யங் ஜென்ரேஷன் பீப்புளுக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, நம்மளும் இதில் பைலட் ஆகணும், நம்மளும் இந்த மாதிரி பெரிய சாகசங்கள் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய ஆர்வம் வந்திருக்குங்க. நம்ம நிறையா டிவி ஷோஸு, சினிமாஸ் இதெல்லாம் பார்க்கும்போதுல நிறைய பேருக்கு நடிப்பில் வந்து ஈடுபாடு வருது, மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, டான்ஸில் இன்ட்ரெஸ்ட் வருது. ஸோ அதே மாதிரி இந்த Airforce ஷோ பார்க்குறப்ப நிறையா பேருக்கு வந்து ஓகே நம்மளும் இது மாதிரி நாளைக்கு பைலட் ஆகணும், நம்மளும் இந்த மாதிரி பெரிய பெரிய சாகசங்கள் செய்யணுங்கிறது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக அமைஞ்சதுங்க. கண்டிப்பாக சொல்லுவேன், இது வந்து ரொம்ப ரொம்ப நிறைய நம்ம இந்தியாவோட பெருமையை சொல்கிற மாதிரி தான் அப்படிங்கிறது. அதுவும் எனக்கு சென்னையில் நடந்திருக்கு, நம்ம வந்து இதை ஒன் ஆஃப் the வியூவர்ஸாக இருந்திருக்கோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேங்க. ஸோ நம்ம வந்து கண்கூடாக வந்து சென்னை ஃப்ளட்டு டயத்தில் பார்த்துருப்போம். நிறையா ஹெலிகாப்டர்ஸ் வந்து நிறைய உதவிகள் வந்து இந்த சென்னைக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. ஹெலிகாப்டரில் வந்து ஃபுட்டு டெலிவரி பண்ணுறது, ஒரு கர்ப்பமான பெண்ணை வந்து ஒரு டெலிவரி பெயின் வந்தவங்கள வந்து அவங்கள லிஃப்ட் பண்ணி கொண்டு போய் அவங்கள கரெக்டான சமயத்தில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுன்னு. ஸோ அதே மாதிரி இந்த இப்போ ரீசெண்டாக வந்து கேரளா அந்த பக்கம்லாம் வந்து ரொம்ப ஃப்ளட்டு வந்து லேண்ட் ஸ்லைடு ஆனப்போ அப்படின்னா உங்களுக்கு மொதல் வந்து ஹெல்ப்புக்கு வர்றது வந்து நம்ம Airforce தாங்க. ஸோ நிஜமாகவே ஒரு big salute to our air force அப்படின்னு சொல்லுவேன் நான்.
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த Airforce ஷோ பார்க்குறதுக்கு செலக்ட் பண்ண இடம் வந்து ஓகே, பர்ஃபெக்ட் தாங்க. பட் இன்னும் கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஏன்னா அவங்க எதிர்பார்த்துருந்தாங்க. ஏன்னா நிறையா ஒரு 5 to 6 டேஸ்க்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, 15 lakhs க்ரோ மக்கள் வந்து கண்டிப்பாக கூடுவாங்க அப்படிங்கிறத அவங்க கணிச்சிருந்தது தான். ஸோ அப்போ அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தவங்க அதுக்கு தகுந்தாப்புல ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸு, ஏன்னா அங்கே நிறையா பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து டெத்தாக கூட ஆயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வசதி, அந்த டிராஃபிக் வந்து அடங்குறதுக்கு முதலே வந்து ரூட் கொடுத்துருக்கலாம். நமக்கு முன்னாடியே வந்து இந்தந்த ரூட் வழியாக தான் நீங்கள் வரணும், இந்தந்த ரூட்டெல்லாம் பிளாக் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த இதை வந்து மக்களும் கடைபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு தோணுச்சுங்க. மெரினாவில் இவ்வளோ க்ரௌடு பார்க்குறப்ப எனக்கு ஞாபகம் வந்தது வந்து ஜல்லிக்கட்டுக்கு தாங்க. ஸோ ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கிறப்ப நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எங்கள் ஸ்கூலில் டீச்சர்ஸோட ஒரு சில பேனர்ஸோடு நாங்களும் வந்து இந்த மெரினாவில் வந்து அப்போ அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்துக்கிட்டோம். ஸோ அதுதான் எனக்கு ஞாபகம் வந்ததுங்க. நான் நெக்ஸ்ட்டு ஒரு 2 கிளிப்பிங் ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் அங்கே மக்களோட ஆரவாரத்தை கேளுங்க, எவ்வளோ வந்து ஹாப்பியாக அவங்க குதூகலமாக அந்த இதை வந்து சீனை பார்த்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் லைவாக பாருங்கங்க.
ஜெட்டு வர்றேன் இப்பதான்.
ஏ வருது வருது.
கொடைய ஒரு நிமிஷம் மடக்குங்களேன்.
வருது வருது.
கொடைய ஒரு நிமிஷம் மடக்குங்க.
ஏ ஏ ஏ ஓ ஏ சூப்பர்.
ஏய்,
நடுவுல இருந்து நின்னுட்டோம்.
பேஸ் பெருசு பண்ணி எடுத்தியா இல்லையா?
லாஸ்ட்டாக ஒரு ஹார்ட் ஃபார்மேஷன் பண்ணாங்கங்க. அதில் நடுவில் கூடி ஒரு ஏரோ வேற விட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை நேரில் பார்க்க முடியாதவங்க, வேறு ஊரில் இருக்கேன் என்னால் இதை பார்க்க முடியல அப்படின்னு மிஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே இது ஒரு ஐ ட்ரீட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து நம்ம Airforce ஐ நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்ஸை வந்து நான் நிறையா ஷேர் பண்ணியிருக்கேன் உங்களோட. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் குழந்தைங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த ஷோவை வந்து அவங்களுக்கு காமிங்க. நிறைய பேர் டிவிலே வந்து லைவாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிலாம் யாருக்காவது தேவைப்படும், இது குழந்தைங்க பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கங்க. Thanks for வாட்சிங் the video. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் இதை நேரில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்கங்க.
ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திக்கலாங்க. பாய்.